அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒரு பெண் தனது வீட்டில் உள்ள உணவை வீணாக்காமல் தர்மம் செய்தால் அதற்கான நன்மை அவளுக்கு கிடைக்கும். அந்த பொருளை சம்பாதித்த காரணத்தால் அவளுடைய கணவனுக்கும் அதன் நன்மை கிடைக்கும். அதேபோன்று அவர்களுடைய கருவூல காப்பாளருக்கும் அதன் நன்மை கிடைக்கும். இவர்களில் யாரும் யாருடைய நன்மையையும் குறைத்துவிட முடியாது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1425. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட தகவல்கள் அனைவருக்கும் எளிதாக புரியக்கூடியவை. அதே நேரத்தில் இதில் குறிப்பிடப்பட்டுள்ள கருவூல காப்பாளர் என்றால் என்ன என்று பலரும் கேட்கிறார்கள். ஒரு வீட்டில் அவர்களுடைய பொருட்களை பாதுகாத்து பராமரித்து அன்றாட தேவைகளுக்கு தேவைப்படும் பொருளை அளந்து கொடுக்கக்கூடிய ஒரு பணியாளரை நியமித்திருப்பார்கள். நடைமுறையில் ஸ்டோர் கீப்பர் என்று சொல்லப்படக்கூடியவர்தான் கருவூல காப்பாளர். தினமும் அந்த பொருட்களை எடுத்து கொடுக்கக்கூடிய பணியில் அவர் ஈடுபட்டிருப்பதால் அவருக்கும் அல்லாஹ் நன்மையை வழங்குகிறான் என்பதே இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய பாடம். பொருளை சமைத்தவர், அதை சம்பாதித்தவர், அதை தினமும் அளந்து கொடுக்கக்கூடியவர் என்று அனைவரும் நன்மை பெறக்கூடிய ஒரு அம்சமாக தர்மம் அமைந்திருக்கிறது என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். எனவே ஒவ்வொருவரும் நன்மையில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பை முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.